வணக்கம். இன்று பிப்ரவரி 10, 2024 சனிக்கிழமை, வங்கி விடுமுறை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலைக் கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. இன்று தை 27 இரவு 8:35 வரை அவிட்டம், பின்பு சதயம். நள்ளிரவு 12:20 வரை பிரதமை, பின்பு துவிதியை. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 9 முதல் 10:30 வரை, குளிகை காலை 6 முதல் 7:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 வரை, இரவு 8:15 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சூரியோதயம் காலை 6:38. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் புகழ், மிதுனம் பகை, கடகம் ஆர்வம், சிம்மம் சலனம், கன்னி வரவு, துலாம் செலவு, விருச்சிகம் நன்மை, தனுசு வலிமை, மகரம் வசதி, கும்பம் வெற்றி, மீனம் நேர்மை.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சனி ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.